ஓம் நம சிவாய. அவனருளாலே அவன் தாள் வணங்கி. திருவாசகத்துல அச்சப்பத்துல அடுத்து வரும் பாடல் வரிகளும் அதற்கான பொருளும். தகவிலா பழியும் அஞ்சேன் சாதலை முன்னம் அஞ்சேன் புகை முகர்ந்து எரிகை வீசி பொலிந்து அம்பலத்துள் ஆடும் முகைநகை கொன்றை மாலை முன்னவர் பாதம் ஏத்தி அகம் நிகாதவரை கண்டால் அம்மா நான் அஞ்சுமாறேன்றார். பொருள் என்னன்னா, தகவிலா பழியும் அஞ்சேன்னா, தகவிலா பழினா வீண் பழி. வீண் பழி சுமத்துனா நாம் அதற்கு அஞ்சுவோம் இல்லையா? ஆனா மாணிக்கவாசகர் இதற்கும் அஞ்ச மாட்டாராம். சாதலை முன்னம் அஞ்சேன்னா இறப்பை நினைத்தும் நான் அஞ்ச மாட்டேன்றார். பின்பு எதற்காக அஞ்சுவார்னா, புகை முகர்ந்து எரிகை வீசி பொலிந்து அம்பலத்துளாடும் முகைநகை கொன்றை மாலை முன்னவர், அதாவது ஈசன் தன்னுடைய கையில தீயை ஏந்தி ஆடுற கொன்றை மலர் மாலை அணிந்த அந்த எம்பிரான் சிவபெருமானை வணங்காதவர்களை கண்டால் தான் நான் அஞ்சுவேன்றார். முன்னர் பாதம் ஏத்தி அகம் நிகாதவரை, முன்னவர்னா முழு முதற் கடவுள் ஈசன். அந்த ஈசனை வணங்காதவர்களை, அவருடைய திருவடியை வணங்காதவர்களை கண்டால் தான் நான் அஞ்சுவேன்றார். அகம் நிகாதவரை கண்டால் அம்மா நான் அஞ்சுமாறேன்றார். தரிசரி களிறும் அஞ்சேன் தழல்விழி உழுவை அஞ்சேன் வெறிகமழ் சடையன் அப்பன் விண்ணவர் நன்ன மாட்டா செறிதரு கழல்கள் ஏத்தி சிறந்து இனிது இருக்க மாட்டா அறிவில்லாதவரை கண்டால் அம்மா நான் அஞ்சுமாறேன்றார். தரிசெறி களிறினா, களிறினா யானை இல்லையா? அதாவது வெறி கொண்டு வர யானையை கண்டாலும் நான் அஞ்ச மாட்டேன்றார் மாணிக்கவாசகர். தழல்விழி உருவை அஞ்சேன்னா புலி, அதாவது தீ போன்ற கண்களை கொண்ட புலி தாக்க வந்தாலும் நான் அஞ்ச மாட்டேன்றார் மாணிக்கவாசகர். வெறி கமழ் சடையன் அப்பன் விண்ணவர் நன்ன மாட்டா செறிதரு கழல்கள் ஏத்தி சிரிந்து இனிது இருக்க மாட்டா அறிவில்லாதவரை கண்டால் அம்மா நான் அஞ்சுவேனேன்றார். அதாவது யானை புலி இவற்றை கண்டால் கூட, இவைகள் தாக்க வந்தால் கூட நான் அஞ்ச மாட்டேன். ஆனா என்னுடைய அப்பன், நீண்ட சடையுடைய என்னுடைய அப்பன் ஈசன், அவனை விண்ணவர்களும் நண்ண மாட்டார். விண்ணுலகத்தில் உள்ள தேவர்களால கூட நினைத்தால் காண முடியாத என்னுடைய அப்பன் சடையன், நீண்ட சடையுடைய ஈசன், அவனுடைய செறிதரு கழல்கள் ஏத்தி சிறந்து இனிது இருக்க மாட்டா அறிவில்லாதவரை கண்டால். அப்பேற்பட்ட அந்த இறைவன் ஈசனுடைய தாமரை மலர் போன்ற திருக்கழல்களை வணங்காத அறிவில்லாதவர்களை கண்டால் தான் நான் அஞ்சுவேண்டார். ஈசனுடைய திருவடியை வணங்காதவர்கள் வந்து அறிவற்றவர்கள் என்றார் மாணிக்கவாசகர். சிறந்து இனிது இருக்க மாட்டா அறிவில்லாதவரை கண்டால் அம்மானால் அஞ்சுமாறேன்றார். அவர்களை கண்டால் தான் நான் அஞ்சுவேன்றார்.
மற்றபடி தன்னை தாக்க வர்ற யானையோ புலியோ கண்டால் அஞ்ச மாட்டேன். ஆனா இறைவன் ஈசனுடைய அந்த தாமரை மலர் போன்ற திருவடிகளை வணங்காதவர்களை கண்டால் தான் நான் அஞ்சுவேன்றார். மஞ்சு உலா உருகும் அஞ்சேன், மன்னரோடு உறவும் அஞ்சேன், நஞ்சமே அமுதம் ஆக்கும் நம்பிரான் எம்பிரானாய் செஞ்சவே ஆண்டு கொண்டான் திருமுண்டம் தீட்ட மாட்டாது அஞ்சுவார் அவரை கண்டால் அம்மா நான் அஞ்சுமாறேன்றார். மஞ்சு உலா உருகும் அஞ்சேன்னா அதாவது இடி இடி மேகத்துல தோன்ற அந்த இடியை கண்டும் நான் அஞ்ச மாட்டேன்றார் மாணிக்கவாசகர். மன்னரோடு உறவும் அஞ்சேன், மன்னரோடு உறவு ஏற்பட்டா கூட நட்பு ஏற்பட்டா கூட நான் அஞ்ச மாட்டேன். ஆனா நஞ்சமே அமுதமாக்கும் நம்பிரான் எம்பிரான் செஞ்சவே ஆண்டு கொண்டான். நஞ்சமே அமுதமாக்கும்னா தேவர்கள் திருப்பாற்கடல்ல கடையும் பொழுது அமுதத்தை வேண்டி கடையும் பொழுது நஞ்சு வந்துடுது. அந்த நஞ்சை கண்டவுடனே அவர்கள்லாம் அஞ்சு இறைவன் ஈசனிடம் தஞ்சம் அடைகிறாங்க. அப்போ தேவர்களையும் மற்றுமுள்ளவர்களையும் காக்கும் பொருட்டு ஈசன் அந்த நஞ்சையை அமுதம் போல உண்டவர். அப்பேற்பட்ட அந்த எம்பிரான் செஞ்சவே ஆண்டு கொண்டான். அந்த எம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான். அப்பேற்பட்ட எம்பிரானுடைய திருமுண்டம் தீட்ட மாட்டாது அஞ்சுவார் அவரை கண்டால் அம்மா நான் அஞ்சு மாறேன்றார். அப்பேற்பட்ட அந்த ஈசனை, என்னை ஆண்டு கொண்ட ஈசனை வணங்காதவர்களை, அவனுடைய திருநீற்றை அணியாதவர்களை கண்டால்தான் நான் அஞ்சுவேன்றார். கோலிலா வாலி அஞ்சேன், கூற்றுவன் சீற்றம் அஞ்சேன், நீள்நிலா அணியனானை நினைந்து நைந்து உருகி நெக்கு வாழ்நிலாம் கண்கள் சோர வாழ்த்தி நின்று ஏத்த மாட்டார் ஆணலாதவரை கண்டால் அம்மா நான் அஞ்சுமாறேன்றார். கோலிலா வாலின்னா அம்பு, கொல்ல வர்ற அம்பை கண்டும் நான் அஞ்ச மாட்டேன்றார். நீள்நிலா அணியனானை நினைந்து நைந்து உருகி நெக்கு வாழ்நிலாம் கண்கள் சோர வாழ்த்தினா ஈசனை, நீண்ட அந்த பிறையை அணிந்துள்ள நிலாவை தன்னுடைய நீண்ட சடையில் அணிந்துள்ள அந்த ஈசனை வணங்காதவர்களை அவனையே நினைத்து உருகி நெஞ்சம் நெகிழ்ந்து கண்கள் ஆனந்த கண்ணீர் பெருகி வணங்காத அந்த ஆணலாதவரை கண்டால்தார் மாணிக்கவாசகர். அதாவது எம்பிரானை வணங்குறவர்கள் தான் ஆண்மைத்தன்மை உடையவர்களாம். அவ்வாறு வணங்காதவர்கள் ஆண்மை அற்றவர்கள். அவ்வாறு இருக்கிற அந்த ஆண் அல்லாதவரை கண்டால் அம்மா நான் அஞ்சுமாறேன்றார். இறைவன் ஈசனையே மனதில் நினைத்து உருகி கண்கள் ஆனந்த கண்ணீர் பெருகி வணங்காதவர்களை கண்டால் நான் அஞ்சுவேன்றார் மாணிக்கவாசகர். இறைவன் ஈசன் மீது அவருக்கு அவ்வளோ பக்தி அன்பு இருக்கு. அதனால அவரு இதை போல சொல்றார், ஆணலாதவரை கண்டால் அம்மா நான் அஞ்சுமாறேன்றார். அச்சப்பத்து முடிந்தது. மீண்டும் தொடருவோம். திருச்சிற்றம்பலம்.